வாங்கம்மா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிங்கப்பூர் சேலை பார்க்க போகிறோம். சிங்கப்பூர் சேலை, ஜாயிண்ட் சேலை, அதுவும் ஃபுல் சேலை கிடையாது. ஃபுல் சேலை நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் கலந்து போட்டோம், காலி ஆயிடுச்சு அன்றைக்கி. ஃபுல் சேலை இல்லை. இன்றைக்கி போடுறது ஜாயிண்ட் சேலை. ஒரு பார்சல் இருக்குது, சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய் தான். இங்கே பாருங்கள், வெறும் 300 ரூபாய் தான். நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்துக்கோங்கம்மா. 3 சாரிக்கு 900 ரூபா ப்ளஸ் 100 ரூபா கொரியர் சார்ஜ் 1000 ரூபா தான். வீடு தேடி வந்துடும். இல்லை பே எனக்கு 2 போதும் பேன்னா 2 சாரிக்கு வந்து 600 ரூபா ப்ளஸ் 70 ரூபா 2 சாரிக்கு கொரியர் சார்ஜ் 670 ரூபா. எல்லாமே first class material, first class collection, சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அப்புறம் இதில் வந்து ப்ளவுஸு முந்தான கம்பல்சரி வராது, முந்தி ப்ளவுஸ் வராது, அது எதிர்பார்க்காதீங்க. முந்தி ப்ளவுஸ் கிடையாது. அதனால் வந்து முந்தி இருக்கா ப்ளவுஸ் இருக்கான்னு கேட்காதீங்க. சாரி வந்து கம்பல்சரி 6 மீட்ரு வரும், நல்லா பெருசாக இருக்கும். நல்லா எவ்வளோ ஃபேட்டாக இருக்கிற அக்கா கட்டினாலும் மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜீப்ரா டிசைனு, கீழே பார்ட்ரு, ரொம்ப அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு. இங்கே பாருங்கள், ஒரு பீஸ் பிரித்து காட்டுறேன், எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம கலெக்ஷன், செம்ம டிசைன், சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. முதல் முதல்ல நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம போடுற வீடியோ அப்போ தான் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் மட்டும் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் சொல்லுங்கள். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நீங்கள் இதெல்லாம் பண்ணி வச்சிங்கன்னா தான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நம்ம வந்து வீக்லி 3 வீடியோ 4 வீடியோ கம்பல்சரி, 3 video compulsory போட்டுருவோம். டைம் இருந்தால் 4 வீடியோ போடுவோம். இங்கே பாருங்கள், நம்ம டெய்லி வீடியோ போட முடியாது. நம்ம கடை ஹோல்சேல் கடை, கஸ்டமர்ஸ் நிறையா வருவாங்க. ஃப்ரீயாக இருந்தால் டக்கு டக்குன்னு <coughs> வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது அது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெண்டுக்கு நடுவில் இருக்குமா. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C 2 bus இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. நீங்கள் ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு இறங்குனீங்கன்னா போதும், ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடியே இருக்குது நம்ம கடை. வாங்க, கலெக்ஷன் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க வெறும் 300 ரூபா தான்.
வெறும் 300 ரூபா தான்மா. பாருங்கள், நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்துங்க. 3 சாரி எடுத்தீங்கன்னா நல்ல நல்ல டிசைன்ஸ். 900 ரூபா தான் 3 சாரிக்கு, ப்ளஸ் 100 ரூபா தான் கொரியர் சார்ஜ். இங்கே பாருங்கள், இதில் இந்த ஜரி கோடு வருது பாருங்கள். க்ளோஸ்அப்பில் காட்டுங்க மேடம். இங்கே பார்த்தீங்களா, இந்த ஜரி கம்பி வருது பாருங்கள். இதான் வந்து ஃபாரின் சாரி. இதெல்லாம் வந்து துபாய், சிங்கப்பூர் அங்கேருந்து வரல, இங்கேருந்து போகுது. துபாய் சிங்கப்பூர் ஆர்டர். இதெல்லாம் வந்து Asha mill, Asha brand, Dubai Singapore போகிற சாரி. நமக்கு வந்து இந்த சின்ன சின்ன டிஃபெக்டில் ஃபுல் சாரி வரும். ஜாயின் சாரி எப்படி நார்மலாக சின்ன டிஃபெக்டில் கட் ஆகிறதுல ஜாயின் சாரி வந்துடும், வேறு ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் நல்லா பெர்ஃபெக்டாக பார்த்து இது பண்ணுறது சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எப்பயாவது தான் வரும், ரெகுலராக கிடைக்காது, எப்பயாவது வரும். வர்றப்ப நம்ம சகோதரர்கள் வாங்கி பயன்படுத்திக்கங்க. நம்ம இது ஏற்கனவே நம்ம சகோதரர்கள் நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எடுக்காத சகோதரர்களுக்கு சொல்கிறேன், எடுத்துக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது,
யாருன்னு தான் சொல்றேன், நான் உனக்கு எப்ப தந்து பண்ணினுக்கிறேன்?
எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் 300 ரூபா தான். பாருங்கள், நம்ம இன்னைக்கு பார்க்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சிங்கப்பூர் சாரி.
நீ என்கிட்ட என்ன சொன்ன? நான் வினோதினி அம்மா சொல்லுவாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ள
சிங்கப்பூர் சாரியில் ஜாயின் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க,
ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல, நான் வேற யாரையாவது ட்ரை பண்ணுவேன்ல.
இங்கே பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
நீ சொன்னா தானே நான் இது பண்ண முடியும். அதனால அவங்க கிட்ட ஒரு 2 நாள்ல இல்ல வினோதினி கிட்டயே சொல்லி சொல்ல சொல்லியிருக்கலாம்.
எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு. இங்கே பாருங்க, அடுத்து பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலர்ஸுமா, அருமையான டிசைன்ஸ்.
அதே மாதிரி அவனையும் பாத்தீங்கன்னா வினோத்
இதில் மோஸ்ட்லி வந்து பிளாக் தான் வரும். இந்த வாட்டி கலர்ஸ் வந்துருக்கு உங்களுக்கு நிறையா. இல்லைன்னா இதில் பிளாக் ஒயிட் அந்த மாதிரி தான் வரும். இது துபாய் சிங்கப்பூர் போகிறது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வெறும் பிளாக் தான் அவங்க நிறைய லைக் பண்ணி எடுப்பாங்க, ஒயிட்டு தான் எடுப்பாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் கலர்ஸில் வந்துருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பிளாக் தான் வரும் மோஸ்ட்லி, நிறைய வெறும் பிளாக்காக தான் வரும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
அதனால நான் சொல்லி போன் பண்ணேன். உங்க வீட்டுக்காரர் சொல்ல மாட்டானா?
இங்கே பாருங்கள், அடுத்து பாருங்கள், எல்லாமே அருமை அருமை அருமையான கலெக்ஷன்ஸ், அருமையான டிசைன்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்கம்மா. வெறும் 300 ரூபா தான், 350 இல்லை, 300 ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல, அந்த மாதிரி இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க, இது பிளெயினில் கீழே பாந்தினி பார்டர் சூப்பராக இருக்குது. இது நவாப்பழ கலர். இதெல்லாம் ஃபுல் சாரியில் போட்டோம் நம்ம நேற்று போன வாரத்தில் போட்டோம். நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி எடுத்தாங்க. அந்த ஃபுல் சாரியும் அந்த தூப்பியான்ஸ் பனாரஸும் போட்டோம், ரெண்டு கலந்த மாதிரி எடுத்தாங்க எல்லா சகோதரிகளும். இப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா இது ஜாயின் சாரி. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது, வாய்ப்பே இல்லை. வெறும் 300 ரூபா தான்மா. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சும்மா செம்ம கலெக்ஷன்ஸ், செம்ம டிசைன்ஸ், அருமையான டிசைன்ஸ், அருமையான கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்கள், இது ஜிக்ஸாக் டிசைன். இதில் 3 கலர் வருது, 3-4 கலர் வருது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் இது சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாகவும் வேர் பண்ணலாம்.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது நீங்கள் ட்ரெஸ் மெட்டீரியலாக கூட வேர் பண்ணிக்கலாமா, நல்லாயிருக்கும். இது சாரியாகவும் கட்டிக்கலாம், சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அடுத்து பாருங்கள், இங்கே பாருங்கள், இதில் 4 கலர் இருக்குது, 4 5 கலர் இருக்குது, 5 கலர். அடுத்து இது பாருங்கள், இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாந்தினி. பாந்தினியில் இது டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ். பாந்தினியில் அது பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க, இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இது எல்லாமே சிங்கப்பூர் சாரியில் ஜாயின் சாரிம்மா. இது பாருங்கள், எல்லாமே சிங்கப்பூர் சாரி ஜாயின் சாரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாந்தினியில் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கலர் இருக்குது. சிங்கப்பூர் சாரிலே பாந்தினி சாரி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸ், அருமையான கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாம்மா, இன்றைக்கி வந்து சின்ன வீடியோ தான். நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே சிங்கப்பூர் சாரியில் ஜாயின் சாரி போட்டுக்கிறோம். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு 300 ரூபா. மினிமம் 3 சாரி எடுத்துங்க. 3 சாரிக்கு 900 ரூபா, 100 ரூபா courier charge. Google Pay, PhonePe, Paytm எல்லாமே இதே நம்பர், மொபைல் நம்பர் தான். தெரியலனா கேளுங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன். பார்த்து போட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். 2 நாளில் வந்துருமா, உங்கள் வீடு தேடி வந்துடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.